வணக்கம். சாமி தரிசனம் FIFA 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது தமிழ்நாடு அரசு. சாமி எங்க போறிய அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ண போறியா? கமெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தானே நம்ம வீடியோவே போடுறோம், அதுக்காக சொல்ல வரேன். கொஞ்சம் இப்படி வந்து நின்றுக்குவான். இப்ப தியான நிலைகள்ல 3 இருக்கு. சாமி எங்க போனியான்னு கேப்பியா, அதுக்கு சொல்ல வரேன். சாமி வந்து தியான நிலைக்கு போயிருந்தேன். இப்ப புதுசா வந்து ஒரு பெரிய பள்ளத்தை நோண்டி அது மேல உள்ள போய் நம்ம உட்கார்ந்து அதுக்கு உள்ள மேல பழையால போட்டு உள்ள இருந்துக்கிறது. அப்ப சாமி நீங்க எந்திரிக்காம போனா என்ன பண்றது அப்படின்னு கேப்பியா. அதுக்கு இப்ப மனிதர்கள் வந்து சுகரு ப்ரெஷரு அப்படின்னு சொன்னா போய் ஏதோ ஒரு ஊசி மாதிரி இப்படி பண்றியா, என்னமோ எடுக்கிறியா, அதை டெஸ்ட் பண்றியா. அது மாதிரி நாங்கள் இந்த மாதிரி இந்த மூலிகை இலைகளை வச்சுக்குவோம். அதை வச்சுக்கும் போது நம்மளுக்கு நம்பிக்கையான ஒருவர்கிட்ட ஒரு முள்ளு ஒன்று எடுங்க, ஒரு 11 நாள் சென்று நான் எந்திரிக்கலைன்னா அந்த முள்ளை எடுங்க, அந்த முள்ளை எடுத்து விரல்ல, கால் விரல்ல அப்படி குத்துங்க, குத்தி அந்த இலையில வச்சு பார்த்தீங்கன்னா நாடி துருப்புகள்லாம் இருக்கான்னு தெரியும். அப்படி ஏதாவது இல்லைன்னா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுவேன். சரி, இப்போ நான் என்ன தலைப்பு சொல்ல வரேன்னா, சாமி நம்ம நாள் தியான நிலைக்கு போகிறது வர்றது. இப்போ சில பேர் நினைக்கலாம் சாமி என்ன அப்படியே என்ன ஒயிட் அண்ட் ஒயிட்ல நிற்கிறாரு அப்படின்னு. இதுவும் ஒரு அவதாரம் தான், மக்களை சுற்றி பார்க்கணும். இப்போ தம்பி நித்யானந்தா கூட நமக்கு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், சாமி இந்த மாதிரி நம்ம மாதிரி சன்னியாசி ஆனவங்கள் பெரிய பெரிய கோயில் ஸ்தலங்களில் பூக்கடை, பழக்கடை, ஐயர்கள் இப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம நிதி உதவி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. சிவபெருமானுடைய டைரக்டா பேசக்கூடிய தர்சனசாமி அவர் கேட்டாரு, சாமி நான் உயிரோட இருக்கனா இல்லையா அப்படின்னு. ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் சில விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்குவேன். அப்ப எனக்கே ஒரு பிரச்சனைங்கும் போது நான் யார்கிட்ட கேட்கிறேன் சாமி அப்படின்னாரு. நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சிவபெருமான் மேல இருந்து மக்களுக்கு பரவலாக கொடுக்குற மாதிரி இப்போ நம்மளும் கைலாசத்துல நம்மளே அச்சு அடிச்சு பப்ளிக் பண்றோம். அதனால அந்த பணங்களை வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் நிதி உதவி கொடுப்போம் சாமி. அதுக்கான ஆதார் அட்டைகள், போக்குவரத்து அது மாதிரி ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம இதை அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காரு.
அது நான் சொன்னா என்ன மெண்டல்னு தானே சொல்லுவேன். ஆக்சரியா நம்ம மெண்டலு மெண்டலுன்னா மெண்டலாவே ஆயிடுவோம். அது ஒரு மேட்டரே கிடையாது. மனிதர்களா இருந்தா தாங்க பிரச்சனை, மெண்டலா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்லி தியானம். இதோ நான் சொல்றதோட தம்பி அன்பு தம்பி நித்யானந்தா சாமி கூட, சாமிங்கிறது உலகத்துக்கு இருக்கட்டும், நமக்கு அன்பு தம்பி நித்யானந்தா அவர்கள் இதோ ஒரு 2-3 நிமிஷம் அவர் வாயாலே அந்த லோனை எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாரு. அதுல அவரே ஒரு டாப்காம் நம்பர் கொடுப்பாரு, அதுக்கு நீங்க அனுப்ப வேண்டாம். அப்படி ஏதாவது நிதி தேவைப்படுறவங்க கோயில் ஈழு கட்டணும், இல்லை ஒரு கடைகள் வைத்து பிழைக்கணும் அப்படிங்கிறவங்க ஏன் நம்பருக்கு இதுக்கே நீங்கள் ஒரு மெசேஜ் போக்குவரத்தெல்லாம் பண்ணுங்க. அதை நான் அப்படியே அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நான் சொல்கிறத விட தம்பி நித்யானந்தா ஒரு 2 நிமிஷம் சொல்லுவார், அதையும் கேட்டுக்கங்க. அடுத்த லைனில் வர்றேன். சாமி நித்யானந்தா அவர்கள் கொஞ்சம் உரைக்கணும், எடுத்து மக்கள்கிட்ட சொல்லுங்க.
10,000த்திற்கும் மேற்பட்ட இந்துக்கள் வசிக்கிற எல்லா ஊர்களிலும் ஒரு சிவாலயம் செய்வதுன்ற நோக்கத்தோடு செயல்படுவோம். ஒருவேளை அந்த ஊர்ல ஏற்கனவே சிவாலயம் இருந்தா இன்னொன்னு கட்ட வேண்டாம், ஏற்கனவே ஒரு ஆலயம் இருந்தா இன்னொரு ஆலயம் கட்ட வேண்டாம். 10,000த்திற்கும் மேற்பட்ட இந்துக்கள் வசிக்கின்ற எல்லா ஊர்களிலும் ஆலயம் இல்லாவிட்டால் ஒரு சிவாலயம் செய்வது என்கின்ற நோக்கத்தை இந்தியாவிற்கு வெளியில் இருக்கின்ற எல்லா கைலாசங்களையும் இந்த 4 மாதங்களில் உங்களுடைய பிரையாரிட்டியாக எடுத்துக்கொண்டு வேலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவுக்குள்ள இருக்கிற கைலாசங்கள் சமூக சேவையிலே இந்த பல்வேறு விதமான விருதுகள், அவார்ட்ஸ் கொடுக்கிறோம் இல்லையா, இதுலெல்லாம் போக்கஸ் பண்ணி சமூக சேவைகளிலே போக்கஸ் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்தியாவினுடைய உடனடி தேவை ஆலயங்கள் இல்லை. அதுக்காக நான் ஆலயங்களை கற்றவர்களை குறை சொல்லல, இல்ல வேண்டான்னு சொல்லல, அது அவங்களுடைய விருப்பம். நம்ம கைலாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கிறவர்கள், இந்தியாவினுடைய கைலாசத்தின் அன்பர்கள், பக்தர்கள், சீடர்கள் எல்லாரும் தயவு செஞ்சு சமூக சேவையை ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா எடுத்துக்கோங்கன்னு உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். இந்தியாவுக்கு வெளியில இருக்கிற கைலாசம் எல்லாம் 10,000 இந்துக்களுக்கு மேல வாழற எல்லா ஊர்களிலும் ஒரு சிவாலயம் இருக்க வேண்டும்.
அந்த நோக்கத்தை இந்த 4 மாதத்தில் முதல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா செய்து கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறோம், மைக்ரோ ஃபைனான்சிங்னு. அதுக்கான லீகல் ஸ்ட்ரக்சர் பண்ணி முடிக்கல. அதுக்கான இப்பதான் லீகல் ஒப்பீனியன் ஸ்ட்ரக்சர் எல்லாம் வந்துட்டு இருக்கு. வந்த பிறகு ஒரு மேபி ஒரு மாதத்திற்குள் அதை சட்டப்பூர்வமான ஒரு முழு வடிவம் கொடுத்து விட்டு அனௌன்ஸ் பண்றேன். அதோட நோக்கம் என்னன்னா, உலகம் முழுக்க இருக்கிற இந்துக்கள், இந்த சிறு குறு தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு வட்டி இல்லாத கடன் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு.
அடுத்து அப்படி ஏதாவது நிதிகள் கோயில் கட்ட இது மாதிரிலாம் தேவைப்பட்டா வாங்க. சாமி ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கு, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. சாமி எப்போ பார்த்தாலும் தூங்கலைங்கிறாரு, சாப்பிடலங்கிறாரு, இப்படி அப்படிங்கிறாரு. இவர் ஏன் சாமி இந்த நிதியெல்லாம் வாங்கி நீங்க நல்லா இருக்கக்கூடாது? எங்களுக்கு ஏங்க, எங்களுக்கு தேவை சிவன் உத்தரவு, அவ்வளவுதான். அவன் கால் பாதத்துக்கு கீழே நாங்க. சில நேரங்கள்ல அவர் தலைக்கு மேல கூட ஆலோசனை சொல்ல போயிருவோம். என்ன சாமி இப்படி நீங்க ஒரு கவலையே இல்லாம இருக்கல அப்படின்னு நினைக்கிறிய. கவலைகள் இருக்குங்க, மனிதர்களுக்கு இருக்கும், சித்தர்களுக்கெல்லாம் தேவையில்லை. இப்போ கூட பகிர்நாத் போறேன், இன்னும் 20 நாள் இருக்கு, போயிட்டு வர்றேன். வந்து சந்திப்போம். நம்மளை சார்ந்த பக்தர்கள், நண்பர்கள், உறவினர்கள் நிறைய அள்ளி கொடுத்துட முடியாது, ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுவார். வேணும்னா அனுப்பி வைங்க. Aadhaar card, PAN card, ration கார்டுகள் இப்படி சம்மந்தப்பட்டதை அனுப்பி வைங்க, நான் வாங்கி தரேன். சரி, இப்போ சாமி ரொம்ப பேச முடியலை, கொஞ்சம் அர்ஜென்ட் மீட்டிங்கு, இது கடவுள் மீட்டிங்கிறதுனால டைம் வைக்க முடியாது. மீண்டும் தரிசனசாமி ட்ரஸ்ட் FIFA 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது. தமிழ்நாடு அரசு உங்கள்கிட்ட அந்த சிரிப்போட தரிசனசாமி மீண்டும் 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 அடிக்கடி லைன்ல வர்றேன். இப்போ பக்ரிநாத் டயம் ஆயிடுச்சு, டயம் இல்லை, ஃப்ளைட்டை பிடிக்கணும். வணக்கம்.